ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக சசிகுமார் அவர்கள் வந்து தளபதியை மீட் பண்ணி ஸ்டோரி சொன்னதை பற்றி பேசியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தளபதியை மீட் பண்ணும்போது நான் ஒரு ஸ்டோரி சொன்னேன். அந்த ஸ்டோரியை வந்து தளபதி கேட்டுகிட்டே இருந்தார். ஆனால் கேட்கும்போது சொன்னார், உங்களுக்குள்ளே ஒரு ஸ்டோரி இருக்கும்ல, அந்த ஸ்டோரியை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அப்போ வந்து இல்லை எனக்கு அது என்ன தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை நீங்களே ஒன்று வந்து இப்போ இமேஜின் பண்ணி ஒரு ஸ்டோரி உங்களுக்குள்ளே வச்சுருப்பீங்களா, அந்த ஸ்டோரியை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நான் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஸ்டோரியை சொன்னேன். அது வந்து ஒரு பாகுபலி மாதிரி கதை அப்படின்னு சொன்னேன். உடனே தளபதி அவர்கள் பரவாயில்ல சொல்லுங்கள் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் சொல்கிறத விட ரைட்டர் வந்து சு வெங்கடேசன் அவர்கள் வந்து சொன்னார் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ நாளைக்கு அப்போ அவரை கூட்டிகிட்டு வரவா நீங்கள் கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். ஆ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அடுத்த நாள் வந்து ரைட்டர் அவர்கள் வந்திருக்காரு. வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு கதையை ஃபுல்லாகவே. தளபதி ஃபுல்லாகவே லிசன் பண்ணி கேட்டிருக்காரு. கேட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. செமையாக இருக்குது, இதை நம்ம பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தளபதி அவர்களே வந்து ரெண்டு மூணு ப்ரொடியூசர்கிட்ட தான் அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஸோ அப்ரோச் பண்ணவும் சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் வந்து பெரிய பட்ஜெட்டாக இருந்தனால அப்போ வந்து பண்ண முடியல. ஸோ வந்து தளபதி சொல்லியிருக்காரு கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நான் சொல்ல போனது ஒரு போலீஸ் ஸ்டோரி தான் வந்து சொல்ல போனேன் தளபதி கிட்ட. ஆனால் வந்து தளபதி வந்து என்னோட ட்ரீம் ப்ராஜெக்டான இந்த ஸ்டோரியை கேட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டாரு. ஸோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து கடைசி வரைக்கும் பண்ண முடியல. ஸோ இன்னொரு இன்டர்வியூலையும் வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ புலி படமும் அப்போ பண்ணியிருந்தார். அது வந்து சரியாக போகாதனால இப்போ திருப்பியும் வந்து கண்டினியூஸாக ஹிஸ்ட்ரியாரிக் படம் வந்து பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி தளபதி யோசிச்சதாகவும் சொல்லியிருந்தார். ஸோ அதனால தான் அது பண்ண முடியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தார். தளபதி இப்போ வந்து பாலிடிக்ஸ் போயிட்டாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவர் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கலாம், படம் நடிக்காமல் இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவரோட மார்க்கெட் ரொம்ப பெருசு, அவரோட ஃபேன்ஸ் ரொம்ப பெருசு. ஸோ அதனால் அவங்களுக்காவது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாரோட விருப்பமும் அதுதான். தளபதி அதனால் கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.